நாங்கள் சமாட் ஏஐயில் உங்களை அனைவரையும் உங்கள் தனிப்பட்ட நிதி மேலாண்மை முக்கியத்துவத்தை பற்றிய புதிய வீடியோவிற்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் மீண்டும் 5 நிமிடங்களில் கண்களை திறக்கும் தலைப்புகளை உள்ளடக்கி அதை உங்களுக்காக நடைமுறையில் பயன்படுத்தக்கூடியதாகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் செய்ய முயற்சிக்கிறோம். வாங்க ஆரம்பிப்போம். பகுதி 1. ஏன் நிதி திட்டமிடல் ஒவ்வொரு இந்திய குடும்பத்திற்கும் முக்கியம்? நல்ல நிதி மேலாண்மை நிதி பாதுகாப்பை உருவாக்க உதவுகிறது, கவலையை குறைக்கிறது, கடன் சிக்கல்களில் சிக்காமல் தடுக்கும், மேலும் கல்வி செலவுகள், வீடு வாங்குதல் அல்லது வசதியாக ஓய்வு பெறுதல் போன்றவற்றிற்கு நிதி ஏற்படுத்தும் உறுதியையும் வழங்குகிறது. இதுவின்றி பலர் சம்பளம் வந்தவுடன் செலவழித்து அவசர நிலைகளில் பாதுகாப்பற்றவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் திட்டமிடவில்லை என்றால் கடன் விரைவாக அதிகரிக்கிறது. கிரெடிட் கார்டு பில்கள், இஎம்ஐகள் அல்லது தனிப்பட்ட கடன்கள். சேமிப்பு இல்லாமல் சிறிய அவசர நிலை கூட உங்கள் வாழ்க்கையை பாதிக்கக்கூடும். மேலும் முதலீடுகள் மூலம் செல்வம் வளர்த்து கொள்ளும் வாய்ப்புகளையும் நீங்கள் இழக்கிறீர்கள். பகுதி 2. விவேகமான நிதி திட்டமிடலின் நன்மைகள். விவேகமானவர்கள் நிதி சுதந்திரத்தை அனுபவிக்கிறார்கள். அவர்கள் தங்கள் முதலீடுகளை புத்திசாலித்தனமாக திட்டமிடுகிறார்கள் மற்றும் பிறரிடம் சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் அவசர நிலைகளை சமாளிக்க முடியும், மேலும் தங்கள் பணம் அவர்களுக்காக வேலை செய்து கூட்டுவட்டி சேர்க்கிறது என்பதை அறிந்து மன நிம்மதியுடன் வாழ்கிறார்கள். பகுதி 3. பணத்தை நிர்வகிக்க நடைமுறை வழிகள். 50-30-20 விதி. தேவைகள், விருப்பங்கள், சேமிப்பு விதி. இந்த விதிப்படி உங்கள் வருமானத்தில் 50% வரை தேவைகளுக்காக ஒதுக்க வேண்டும். உதாரணங்கள்: வீட்டு வாடகை, மளிகை பொருட்கள், மின்சாரம், பள்ளி கட்டணம், காப்பீட்டு பிரீமியம். உங்கள் வருமானத்தில் 30% வரை விருப்பங்களுக்கு ஒதுக்கலாம். உதாரணங்கள்: திரைப்படங்கள், வெளியே உணவு உண்ணுதல், ஷாப்பிங், விடுமுறைகள். உங்கள் வருமானத்தில் 20% வரை சேமிப்புக்கு ஒதுக்க வேண்டும். உதாரணங்கள்: அவசர நிதி, எஸ்ஐபிகள், ஓய்வு, காப்பீடு. 50 பங்கு, 30 பங்கு, 20 விதியை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு இது. இந்த விளக்கத்தை ஒரு நிமிஷம் கவனமாக அப்சார்ப் செய்யுங்கள். எளிமையா துவங்குங்க. 50-10-30-10-20 விதியை பின்பற்றுங்கள். செலவுகளை கண்காணியுங்கள். பட்ஜெட்டை அமைக்கவும், ஒரு பாதுகாப்பு நிதியை உருவாக்கவும். பட்ஜெட் அமைப்பதும் செலவுகளை கண்காணிப்பதும் தொழில்நுட்பத்தின் மூலம் எளிதாகிறது. திடீர் வாங்குதலை தவிர்க்கவும், கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். கிரெடிட் கார்டை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டால் ஒவ்வொரு மாதமும் அல்லது ஸ்டேட்மெண்ட் உருவாகும் போது உங்கள் மொத்த நிலுவைத் தொகையை செலுத்துவதை உறுதி செய்யுங்கள். முக்கியமானது ஒழுங்கும் தொடர்ச்சியும் தான். பகுதி 4. இந்தியாவில் முதலீடு மற்றும் சேமிப்பு விருப்பங்கள். வங்கி குத்தகைகள், நிலையான வைப்புகள், FDs குறுகிய காலத்திற்கு பாதுகாப்பானவை, ஆனால் குறைந்த வருமானம் தருகின்றன.
பிபிஎஃப் அதிக வருமானம் தராது, ஆனால் நிலையானதும் வரிவிலக்கு பெற்றதும் ஆகும். மியூச்சுவல் ஃபண்ட்கள் ஈக்விட்டி வளர்ச்சி தருகின்றன, ஆனால் சில அபாயத்துடன் இருக்கின்றன. ரியல் எஸ்டேட் நல்ல வருமானம் தரக்கூடும், ஆனால் அது இடம் மற்றும் சந்தை சுழற்சிகளின் மீது சார்ந்தது. தங்கம் பணவீக்கத்திற்கு எதிரான பாதுகாப்பாகும், மேலும் வரலாற்று ரீதியாக 8 முதல் 9 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இரட்டிப்பாகியுள்ளது. காப்பீடு முதன்மையாக அபாய பாதுகாப்பிற்காக இருக்க வேண்டும், செல்வம் உருவாக்குவதற்காக அல்ல. காப்பீடு என்பது அபாயத்தை மூடுவதற்காகவே, செல்வம் உருவாக்குவதற்காக அல்ல என்பதை கவனிக்க வேண்டும். முன்னதாக குறிப்பிடப்பட்டுள்ள பல்வேறு முதலீட்டு வாயில்களில் 1 லட்சம் முதலீட்டின் வருமான விகிதம் ROI குறித்த ஒப்பீட்டு விளக்கப்படத்தை உங்களுக்கு காட்டுகிறேன். இது குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்ட காலத்திற்கு ஆகும். அட்டவணையை ஒரு நிமிஷம் பாருங்கள். நீண்ட கால ஒழுங்கான முதலீடு செல்வத்தை குறிப்பிடத்தக்க வகையில் மற்றும் கணிசமாக பெருக்குகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. வங்கி காலத்தில் உள்ள நிலுவை வைப்பு FDயில் ரூபாய் 1 லட்சம் 3 ஆண்டுகளில் ரூபாய் 1.19 லட்சமாகவும் 10 ஆண்டுகளில் ரூபாய் 1.79 லட்சமாகவும் ஆகிறது. ஆனால் 12% நீண்ட கால மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டில் 1 லட்சம் ரூபாயில் 10 ஆண்டுகளில் 3.1 லட்சமாகவும், நீண்ட காலத்திற்கு பங்குகளில் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்தால் அது 10 ஆண்டுகளில் 4 லட்சமாகவும் ஆகலாம். பகுதி 5, முதலீடுகள் மற்றும் வரிகளை நிர்வகித்தல். வரி திட்டமிடல் வீட்டிற்கு வரும் வருமானத்தை அதிகரிக்கிறது. உதாரணமாக, ELSSஇல் முதலீடு செய்வது என்பது சி பிரிவின் கீழ் வரி நன்மைகளையும் அதிக வருமானத்தையும் வழங்குகிறது. சுகாதார காப்பீடு நிதி பாதுகாப்பையும் 80D பிரிவின் கீழ் வரி கழிவையும் வழங்குகிறது. பகுதி 6, மோசமான நிதி மேலாண்மை மற்றும் புத்திசாலி நிதி மேலாண்மை ஆகியவற்றுக்கான சில சூழ்நிலைகளை பார்ப்போம். இந்த சூழ்நிலைகள் நமக்கு தொடர்புடையவை. அவசர நிதி இல்லாத ஒருவர் கடனில் சிக்கலாம், ஆனால் காப்பீடும் சேமிப்பும் உள்ள ஒருவர் மன அழுத்தமின்றி இருப்பார். அதேபோல் அதிக செலவு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், ஆனால் SIP முதலீடுகள் நிலைத்தன்மையும் நம்பிக்கையும் தரும். பகுதி 7, தொடங்க வேண்டிய படிகள். நேரம் இப்போதே. பணக்காரராகும் வரை காத்திருக்க வேண்டாம். சிறியதாக தொடங்குங்கள். ரூபாய் 500 SIP போதுமானது. உங்கள் மாத செலவுகளை கண்காணியுங்கள். ஆக்கிரமமாக முதலீடு செய்யும் முன் அவசர நிதி உருவாக்குங்கள். உங்கள் குடும்பத்தை பாதுகாக்க உங்களுக்கு காப்பீடு எடுக்கவும். மிக முக்கியமாக, ஆண்டுதோறும் உங்கள் நிதிகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். முக்கியமானது என்ன? புன்று வெளியிட்ட வீடியோவில் கூறியதை நினைவில் வையுங்கள். ஓட்டுவது எப்படி ஒரு உரிமை எனில், நிதி பாதுகாப்பும் அதுபோல ஒரு உரிமைதான். ரெண்டுக்கும் பொறுப்பு தேவை. உங்கள் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகியுங்கள். அப்போது நீங்கள் செல்வம் மட்டுமல்லாமல் மன நிம்மதியும் உங்கள் குடும்பத்திற்கான வாய்ப்புகளும் உருவாக்குவீர்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு மதிப்புள்ள தகவல்கள் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இனிமேல் உங்கள் நிதிகளை சமநிலையுடன் மற்றும் புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பீர்கள். நினைவில் வையுங்கள், இன்று நன்றாக நிர்வகிக்கப்படும் பணம் உங்கள் நாளைய பாதுகாப்பை உறுதி செய்யும்.